ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வச்ச பழைய குழம்பு, பழைய குழம்பும் பழைய ரசமும்.
காலையில் வச்சதா?
காலையில் வச்சதா?
ரெண்டு நேரம் புதுசாக வைக்கணும்.
அப்புறம் காலையில் நீ கொஞ்சமாக சாப்பிட்டு போனது, அப்புறம் மத்தியானம் அங்கேயே சாப்பிட்டாச்சு. இவங்க அப்பாவும் வேலைக்கு போயாச்சு. நான் ஒருத்திதான் வீட்டில் இருந்தேன். அப்புறம் மீதி ஆயிடுச்சு குழந்தைங்களுக்கு.
ஆமாம், வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க காலிஃப்ளவரெல்லாம்.
காலையில் குழந்தைங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு பொரியல் கொடுத்துட்டோமா, அதனால குழம்பு ஊற்றவே இல்லை, அப்படியே இருந்துச்சு.
ம் ம்
அப்புறம் இப்போ சாப்பிட்டுக்கலாம் அதையே.
ஆமாம், வேஸ்ட் பண்ணக்கூடாது. சூடு பண்ணி சாப்பிட்டுக்கோணும்.
காலிஃப்ளவர் குழம்புலாம் சூப்பராக இருக்கும்ல.
அது கெடாது. காலையில் அரைச்சதில் இப்போ என்ன?
உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் காலிஃப்ளவர் குழம்பு சாப்பாடு.
காலையில் இருந்தால் வேணால் கெட்டு போயிடும். இப்போ சாப்பிட்டு முடிச்சிட்டோம்னா காலையில் வேறு புது குழம்பு பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், இப்போ கரெக்டாக இருக்குது.
சரி சரி. குழந்தைகளாம் சாப்பிடல இன்னும்?
அவங்க 6 மணிக்கு சாப்பிட்டது.
ம்.
இப்போ சாப்பாடு வேண்டாம் வேண்டான்ட்டு ரெண்டு பேரும் அந்த ஸ்நாக்ஸை சாப்பிட்டு
பச்சிவா?
வேண்டாம் வேண்டான்னு படுத்துக்கிறாங்க.
சரி விடு. அப்புறம் அவிய பாவம் சின்ன குழந்தைங்க 6 மணிக்கு சாப்பிட்டா அப்புறம் மறுபடி ஒரு பச்சி சாப்பிட்ருக்குறாங்க. அவ்வளோதான் அவிய
ஒரு நாலு காய் போட வைப்பா.
சாப்பிட மாட்டாங்க.
குழந்தைங்களுக்கு வேறு சளி.
அது நெஞ்சு அடைச்சிக்குது அப்படிங்குது வேறு. ஒரு அநியாயம். சளி கின்னுன்னு இருக்குது. இல்லைன்னா டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் கெவனிங்க வாப்பா. சுகாசு கச்சா மூக்குலேயே வச்சுட்டு சளி அப்படியே அடைச்சிடுதுன்ட்டு கின்னுன்னு அப்பளையே மூச்சு விட முடியல, அங்கே இங்கேங்குது.
தைலம் போட்டுட்ருக்குறேன், எல்லாம் நெஞ்சுக்கெல்லாம் தைலம் போட்டுட்ருக்குறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நாங்கள் சாப்பிட போகிறோம். இன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது 10 மணி ஆயிரும்னு நினைக்கிறேன்.
டைகர்.
9:30க்கு போட்டாவே வியூஸ் போகாது.
ம்.
10 மணி ஆயிரும்னு நினைக்கிறேன்.
டைகர், கோழி மிரட்டாத.
காரம் குறையும்.
நல்லா இருக்கு சுடு சாப்பாட்டுக்கு.
கம்முனர், கோழி எட்டி குதிச்சு ஓடிரு.
டைகர்.
இதுக்கு இது பாரு எப்படி குறும்பு பண்ணுதுன்னு பாரு.
ஓகே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். Bye friends.
ஆமாங்க நண்பர்களே, நானும் போய் சாப்பிட்டுங்க. காலிஃப்ளவர் காலையில் ஒரு நாளே வாங்கிங்க அவசரங்க வெந்துட்டு இருந்துச்சுங்களா. அப்புறம் டைம் ஆயிடுச்சு. எங்கள் ஆயாவும் வேறு ஸ்கூலுக்கு போயிருங்களா, போய் குழந்தைகளுக்கு கவனிக்கோன்ட்டு ஓடிட்டேன். சரி, இப்போ கொஞ்சம் காலிஃப்ளவரோடு சாப்பிட்டோம்னா வேலை முடிஞ்சது. நைட்டு அவ்வளோதானுங்க நம்ம சாப்பாடு. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
பாய்.
வாங்க நண்பர்களே, சாப்பிட்லாம்.